அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து தாடங்கி முத்ரா. தாடங்கி அப்படின்னா பாட், அதாவது சமஸ்கிருதத்துல வந்து தாடங்கி வந்து பாட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பானை இருக்கு இல்லையா, அது மாதிரி வந்து நம்மளோட வயிறு வந்து அந்த மாதிரி இருக்கும்னு சொல்றாங்க. அது வந்து எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். அதோட பலன்களும் வந்து அப்படியே ஒன்று ஒன்றா பார்த்துட்டே வந்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து எப்படி பண்றதுன்னு பார்ப்போம். கால்கள் முன்னோக்கி நீட்டிக்கோங்க. தண்டாசனம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ ரெண்டு கைகளுமே எடுத்து இந்த முட்டிக்கு மேலே அப்படி வச்சுக்கோங்க. உங்களோட முதுகு தண்டை வந்து நல்லா நேராக அப்படி வச்சுக்கோங்க. ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். ஃபுல்லாக நல்லா மூச்சு நல்லா உள்ளே இழுத்துட்டு வெளியில விடும் போது மூச்சு விடுறது எப்பயுமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வெளியில விடும் போது நீங்கள் நல்லா வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி விடணும். அப்போ வந்து எலும்பு இழுத்தீங்கன்னா எல்லாம் வந்து உங்கள் டாக்ஸின்ஸ் வந்து உங்களுக்கு வந்து வெளியில வந்துடும். இப்போ நம்ம என்ன செய்ய போறோம்னா, இப்போ கைகளை வந்து இந்த பெருவிரலை வந்து இந்த மூணு விரலால வந்து பிடிக்க போறோம். அதாவது கட்டை விரல், ஆள்காட்டி விரல், உங்களோட நடுவிரல் வச்சுட்டுமே இப்படி பிடிக்க போறோம். உங்களோட நல்லா நேராக இப்படி வந்து நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. கொஞ்சம் முன்னாடி வந்து வந்துக்கோங்க. எப்பயுமே இப்படி வந்து நம்ம இது பிடிக்கும் போது நம்ம நேராக வந்து இப்படி வர முடியாது இல்லையா, இதுதான் நம்ம நேராக உட்காந்துருக்கோம். பிடிச்சிட்டோம்னா கொஞ்சம் முன்னோக்கி தான் இப்படி வரும். அதுலயே வந்து கொஞ்சம் நல்லா இப்படி நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு இப்போ வயிற்றை வந்து நீங்கள் நல்லா கவனிக்கணும். உங்கள் முழு கவனமும் வந்து உங்கள் வயிற்று மேலே இருக்கணும். அதாவது நம்ம என்ன பண்ண போறோம்னா, நல்லா மூச்சை இழுத்துட்டு வயிறு நல்லா அந்த பானை அளவுக்கு வர மாதிரி நல்லா இப்படி வெளியில வரணும். அதுலயே வச்சுட்டு உங்களால எவ்வளோ ஹோல்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஹோல்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு கொஞ்சமா வந்து நீங்க ரிலாக்ஸ் பண்ணிடணும். இதுதான் வந்து இந்த தாடங்கி முத்ரா. இப்போ அப்படியே பண்ணலாம். பிடிச்சிக்கோங்க. முதுகு தண்டை நல்லா நேராக வச்சுக்கோங்க. நீங்க நேராக வைக்க வைக்க தான் உங்க வந்து வயிறு வந்து இப்படி வெளில வரும். நீங்க இப்படி கொஞ்சம் இப்படி ரொம்ப முன்னாடி போயிட்டீங்கன்னா உங்க வயிறு வந்து இதுல வந்து அழுத்தம் வந்துடும். அழுத்தம் வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து வயிறு வெளியில வராது. அதனால இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன அலைன்மெண்ட்டு, அதை நீங்க பார்த்து கவனிச்சுட்டு பண்ணீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். மூச்சு நல்லா இழுத்துக்கோங்க. இப்போ மூச்சை வந்து வெளியில விட்டுறோம். நல்லா மூச்சை இழுத்துட்டு அந்த மூச்சை உள்ளேயே நீங்க அடக்கி வச்சுக்கணும். நல்லா அடக்கி வச்சுட்டு அந்த பானை மாதிரி வயிறுக்குள்ளே அடக்கி வச்சுட்டு வரும்போது நீங்க வந்து வெளியில விட்டுறணும். மூச்சை வெளியில விடணும். மூச்சு வெளியில விடும் போது நீங்க இந்த கைகள் இங்கேயே தான் இருக்கணும். அப்படியே நீங்க டக்குன்னு எடுத்துட்டு இந்த பக்கம் இப்படி வந்து மூச்சு விடக்கூடாது. இதையும் நீங்க கரெக்டா பார்த்துக்கோங்க. மூச்சு இழுத்துக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு அப்படியே இப்படியே ஹோல்ட் பண்ணிட்டே வச்சுட்டு மூச்சு விடும் போதும் கைகள் வந்து இப்படியே தான் இருக்கணும். அதுக்கப்புறமேட்டு நீங்க நார்மலா வந்து நேராக வந்து வந்துக்கலாம். இன்னும் ஒரு முறை பண்ணிடலாம். முதுகு தண்டை நல்லா நேராக வச்சுக்கோங்க. மூச்சை இழுத்துக்கலாம்.
பொறுமையாக விட்டுடலாம். கைகள் வந்து இங்கே பக்கவாட்டில் வச்சுட்டு இப்போ நார்மலாக வந்து ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது மாதிரி வந்து நீங்கள் ஒரு 5லேருந்து 6 முறை வந்து நீங்கள் கண்டிப்பாக செய்கிற மாதிரி இருக்கும். இப்போ உங்களுக்கு வயிறு வலிக்குது, உங்களால் ரொம்ப நேரம் வந்து ஹோல்ட் பண்ண முடியலங்கிற மாதிரி பட்சத்தில் கொஞ்ச நேரம் வந்து ஹோல்ட் பண்ணிக்கோங்க. ஒரு 5 செகண்ட் இல்லை 7 செகண்ட் மட்டும் ஹோல்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் 10 செகண்ட் இல்லை 15 செகண்ட் வச்சுக்கலாம், போதும். அதுக்கு மேலே வந்து போக வேண்டாம். அது மாதிரி வச்சுட்டு பண்ணிக்கலாம். இன்னும் ஒரு முறை வந்து பண்ணிடலாம். தளர்த்திக்கலாம். இப்போ உங்களுக்கு சப்போஸ் வந்து இங்கேருந்து பெருவிரல இப்படி பிடிக்க வரலங்கிற மாதிரி பட்சத்தில் நீங்கள் கையை கூட நீங்கள் இப்படி வச்சுக்கலாம். ஆனால் உங்களுக்கு கை வந்து நல்லா இப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணி இப்படி வச்சுக்கோங்க. சில பேருக்கு ஒவ்வொருத்துக்கும் ஏற்ற மாதிரி நீங்கள் மாறி வரும். இப்போ இந்த கால் வந்து நல்லா ஃபுல்லாக அப்படி நீட்டி வைக்கணும். இந்த நீட்டி வைக்கும் போது வந்து இந்த இடத்துல வந்து கேப் இல்லாமல் இப்படி வைக்கணும். இப்போ எப்படி வந்து நம்ம ஆசனால வந்து பச்சை மோட்டை ஆசனா செய்வோமோ அது மாதிரி தான் இதுவும். கால் நல்லா நீட்டி வச்சு ஸ்ட்ரெச் அவுட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் இந்த மாதிரி செய்கிற மாதிரி இருக்கும். இது வந்து தாடங்கி முத்ரா. இந்த படுறதால வந்து என்ன பலன் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ நம்ம முத்திரைங்கள்லாம் பார்த்தோம்னா நம்ம கை விரல்கள் எல்லாம் வந்து நம்ம பண்ணுவோம். இது போய் வந்து ஆசனா பண்ற மாதிரியே வந்து பண்றதும் இருக்கு. முத்ராஸ்ல நிறைய வேரியேஷன்ஸ் வந்து இருக்கு. அதே மாதிரி வந்து விபரீதகரணி முத்ரா அந்த மாதிரி சொல்லிட்டு நிறைய இருக்கு. ஆசனாஸ் பண்ற மாதிரியே முத்திரைகளும் அந்த மாதிரி இருக்கு. நிறைய வேரியேஷன்ஸ் வந்து இருக்கு. இப்போ இது பண்றதுனால என்ன பலன் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல வந்து சக்ராஸ் இருக்கு, 7 சக்ராஸ் இருக்கு, உங்களுக்கு தெரியும். அதாவது வந்து மூலாதார சக்ரா, சுவாதிஸ்தான சக்ரா, மணிப்பூர சக்ரா, விஷுதி சக்ரா, அனஹாட்ட சக்ரா, விஷுதி சக்ரா, ஆக்னேய சக்ரா, சகசார சக்ரா வரும். அந்த மாதிரி வரும். இப்போ இது தாடங்கி முத்ரா பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மணிப்புற சக்ரா, அதாவது வயிற்றுல இருக்கிறத வந்து அந்த சக்ரா வந்து நல்லாவே ஆக்டிவேட் ஆகும். அது ஆக்டிவேட் ஆகுறதுனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த இன்டைஜஷன் இருக்கு இல்லையா, ஜீரணம் ஆகாமல் இருக்கிறது இல்லையா, அதெல்லாம் வந்து உங்கள் டைஜஸ்ட் சிஸ்டம் வந்து நல்லா வந்து உங்களுக்கு ஆகி தரும். அது இல்லாமல் அந்த அப்டமன் ஆர்கன்ஸும் மசில்ஸும் வந்து நல்லாவே உங்களுக்கு டோன் பண்ணி தரும், மசாஜ் பண்ணி தரும். இதனால வந்து இவ்வளோ வந்து இருக்குது. இது ஆசனங்கள் மூலியமும் பண்ணிடலாம், முத்திரைகள் மூலமும் பண்ணிடலாம். இந்த முத்திரையை வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.